அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். Nextgen டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய நல் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செப்டம்பர் மாதத்துடைய பலாபலன்கள் அப்படிங்கும்போது விசேஷமான நாட்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். செப்டம்பர் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய நடராஜருடைய ஒரு சிவபெருமானுடைய அபிஷேக ஆராதனை, இந்த திருமஞ்சனம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விசேஷம் ரொம்ப அமைப்பா வருதுங்க. ஏன்னா இந்த திருமஞ்சனம் ஆணி திருமஞ்சனம் தான் சிவனுக்கு ரொம்ப உகந்ததுமாங்க. அதை விட இந்த ஆவணியில வரக்கூடிய திருமஞ்சனமும் சிறப்பானது. என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அத்தனை உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்புல எம்பெருமான் நடராஜர் உங்களுக்கு தருவார். முடிஞ்ச வரையும் தில்லை நடராஜரை கூட நீங்க வழிபாடு எடுக்கலாங்க. அதே போல செப்டம்பர் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி விசேஷமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கும்போது நமக்கு அத்தனை விஷயங்கள் வந்து கொடுக்கக்கூடிய முன்னோர்களுடைய அனுகிரகம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாட்கள்ல ஒரு முக்கியமான நாட்கள், பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்புங்க. இப்ப செப்டம்பர் எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிற மாதிரி தேய்பிறையில வரக்கூடிய பிரதமை திதியில வரக்கூடிய ஒரு சிறப்பான இந்த பட்ச ஆரம்பம் அப்படிம்பாங்க. இந்த மகாலய பட்ச ஆரம்பம் என்னன்னா பதினஞ்சு நாட்கள் நடக்குங்க. அதாவது இந்த பௌர்ணமி பிரதமையில இருந்து அமாவாசை வரை வரக்கூடிய இந்த நாட்கள்ல வந்து ஒரு விரதம் இருக்கிறது, ஒரு அனுஷ்டானமா இருக்கிறது, சில குலத்துக்காரங்க தான் இதெல்லாம் வந்து இருப்பாங்க. இருப்பினும் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா செப்டம்பர் பதினொன்னாம் தேதி மகா பரணி அப்படிங்கிற ஒரு பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய இந்த அமைப்பு திதி த தர்ப்பணம். பொதுவாக கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல அஸ்வினி மகத்துல வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறது மூ மூத்தோர்களுக்கு முன்னோர்களுக்கு நீத்தார்களுக்கு ஒரு நம்ம கைங்கரியம் செய்யக்கூடிய அமைப்புல திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்பாங்க. அது போல இந்த மகாபரணி அன்னைக்கு நீங்க யாராரு தா தகப்பன் இல்லைனாலும் சரி, தாத்தா முன்னோர்கள் யாருக்கு திதி கொடுக்கலைனாலும் தொடர்ந்து திதி கொடுக்கறவங்களும் இதை செய்யலாம், சிறப்பாக இருக்கும். அதை விட சிறப்பான ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர் மாதத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வ ஏகாதேசி அன்னைக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதி மாதத்துல ஒரு சிறப்பான ஒரு மாதம்பாங்க. அந்த மாதிரி மாதத்துல பிறக்கக்கூடிய புரட்டாசி முதல் நாள் பிறக்குதுங்க. ஆஹ் இந்த ஒரு விசேஷம் என்னன்னா மெயினா வந்து முக்கியமா எல்லா குலத்தார்களும் ஆஹ் நம்ம ஹிந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய அனைவருமே வந்து நான்வெஜ் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய அமைப்பு வரும். எம்பெருமான் பெருமாளுடைய விசேஷ வழிபாடாக சனிக்கிழமை புதன்கிழமை இது மாதிரி எடுக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து ஒரு மோட்சத்தை அடையணும். இந்த பூலோகத்திலிருந்து கெட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம வந்து எத்தனை விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குக்கெல்லாம் வந்து ஆஹ் எம்பெருமான் வந்து நமக்கு வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல பெருமாளுக்கு வந்து ஒரு உகந்த ஒரு மாதமாக இதை எடுக்கிறோம். அதுல வந்து நம்ம புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். இன்னும் அந்த புரட்டாசி மாதத்துடைய பலாபலன் அந்த வீடியோல ரொம்ப உங்களுக்கு சிறப்பா சொல்றேன். செப்டம்பர் இருபத்தி ஒன்று பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை வருதுங்க. இது வந்து எப்படின்னா பௌர்ணமியில எப்படி நம்ம சொன்னோமோ அது வந்து முடிவு காலம். இது இந்த மகாலய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க, இதுவரையுமே கொடுக்காதவங்க எல்லாருமே திதி கொடுக்கக்கூடிய அமைப்பு முறையாக ஆகம விதிப்படி நம்ம இந்து கலாச்சாரப்படி நீங்க இன்னும் சந்தேகம் இருந்தா என்னோட டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப ஆறு மாசத்துல இறந்தாங்கன்னா கொடுக்கலாமா, ஒரு வருடம் கழிச்சு கொடுக்கலாமா, இந்த மலை கோயிலுக்கு போகலாமா, இது மாதிரி குலதெய்வ வழிபாடு என்ன, நிறைய சந்தேகங்கள் இருக்கு நிறைய பேத்துக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து அந்த இறந்தோருடைய விஷயத்த இத்தனை நாட்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம டீப்பா நம்ம அடுத்த இதுல நீங்க கேட்டுக்கலாம். அதே போல வசந்த கால ஆஹ் நவராத்திரி விழா ஆரம்பம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இருபத்தி எட்டு ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மகா நவராத்திரி விழா கொண்டாடக்கூடிய அந்த ஒன்பது நாட்களும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. அது நமக்கு அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியில தான் இது ஆரம்பிக்கும். மேற்கொண்டு ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம வந்து நம்ம மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்குள்ளாரையும் போகும் பொழுது உங்களுக்கு சொல்றேன். kanni ராசி நேயர்களே, septembermadham ஆங்கில மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செப்டம்பர் மாதத்தை விட இந்த ஆவணி மாசம் ரொம்ப மகிழ்ச்சியா ஜாலியா சந்தோஷமா போயிட்டு இருந்துங்க. நிறைய குதூகலமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. நிறைய நாங்க திருமணம், அதே போல நம்ம வந்து கோயில் வழிபாடு, இது மாதிரி கோயில் இது கும்பாபிஷேகம், அதே போல ஆடி மாசத்துக்கான அந்த அம்மன் கோயில் வழிபாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கலந்துக்கிட்டு ஜாலியா போனதே தெரியலங்க. அந்த அளவுக்கு ஆகஸ்ட் மாசம்லாம் ஓடி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு kanni ராசிக்கு உண்டுங்க. kanni ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் செப்டம்பர் எப்படி இருக்குன்னா உங்களுடைய உற்சாகம் என்னைக்குமே குறையாதுங்க. உத்தியோகத்துல மாற்றம் உண்டு, வேலை செய்யறவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் உங்களுடைய இடத்துல வந்து உட்கார்றாரு. அதே போல சூரியன் புதன் கேது பனிரெண்டாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு. எப்பயுமே சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது ஒரு வெளிச்ச கிரகங்கள். சந்திர பகவான் அன்னன்னைக்கு அப்படியே மாறி போய்கிட்டே இருப்பார். ஆனா சூரியன் ஒரு மாசம் உட்கார்ந்திருப்பார். தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வழி உட்கார்ந்திருப்பார். அப்ப புதனோடையும் கேதுவோடையும் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய இடத்துக்கு புதன் வரார். நல்லா கேட்டுக்கணும். அப்ப கோச்சார கிரகங்களை வச்சுதான் நம்ம எல்லா பலாபலனையும் சொல்றோம். அப்ப கோச்சாரத்துக்கு வரக்கூடிய அமைப்புல இருந்தாலும் செப்டம்பர் பதினாறாம் தேதி உங்களுக்கு சூரியன் கன்னிக்கே வந்துடுறார். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய அமைப்பு ஒரு புதாத்திய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு kanni ராசி நேயர்களுக்கு அற்புதமா இருக்குங்க. சனி பகவான் சமசப்தமமா பார்த்தாலும் சில சில விஷயங்கள் உங்களுக்கு உடல் உபாதைகளோ அல்லது வண்டி வாகனில சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டுல ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அது பண்ணணும்னு சில காரியங்கள் தடையாக இருந்ததெல்லாம் இனி வரும் காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாசத்துல படிப்படியா உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு அந்த வீடு யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, உறவுகள்ல நல்ல பேரு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கைகூடி வருதுங்க. எல்லாம் கைகூடி வருதுங்க. அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் septembermadham நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பல விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார், பல உங்க அனுபவத்தை கொடுத்திருப்பார், ஒரு பாடத்தை கொடுத்திருப்பார். கன்னிராசிக்காரங்கள்லாம் வந்து சொல்றது எனக்கு தெரியுது. இவ்வளவு இருந்தாலும் சனி பகவான் பார்வை தாங்க எனக்கு ரொம்ப தாக்கமா இருக்கு. ஒரு எலும்பை பாதிக்கிறதோ, கால்வலி, கைவலி, இந்த மாதிரி உடம்பு தொந்தரவுகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனா நீங்க தசாபுத்தி எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை முழுமையா பார்த்துட்டு தான் இந்த மாசம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்க, இப்படிதான் இருக்குமா, இனிமே மாற்றம் உண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் வந்து மறைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது அம்மா அப்பா வழியில இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நிலத்தகராறோ அல்லது டாக்குமெண்ட் பிரச்சனைகளோ, அதே போல பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் இந்த மாசம் படிப்படியா குறையக்கூடிய அமைப்பு, ஒரு சமரசம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு என்ன சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயமே நீங்க வந்து இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் இந்த மாசம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மங்கள காரியத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசம் நல்லா இருக்கும். இப்போ ஒரு திருமணத்துக்காக ரெண்டாவது தாரம் போறோம், ரெண்டாம் தாரத்துக்கு எடுக்கிறவங்க முதல் மேரேஜ் இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்ப டிமாண்ட் வைக்கிறது, ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்ப பிள்ளைங்கெல்லாம் வந்து யாரு தாய் தகப்பன் பேச்ச கேட்டு என்னங்கமான்னு கைகட்டி ஆஹ் நடக்கக்கூடிய விஷயம்லாம் ரொம்ப கம்மியா போயிருச்சுங்க. இப்ப இந்த ஜெயம் ரவி வந்து ஒரு படத்துல நினைப்பாரு, அப்பா வந்து அப்பாவோட உள்ளங்கையில தான்ப்பா என்னை வச்சுக்கிட்டே இருந்தீங்க, எப்ப விடுவிப்பீங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு வந்து அப்பா சொல்லக்கூடிய ஷர்ட்ல இருந்து, அப்பா சொல்லக்கூடிய கம்பெனில இருந்து, ஒர்க்ல இருந்து, காலையில இருந்து நைட்டு வரையுமே அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பாக்குறோம். இது மாதிரி ஏன் எடுக்கிறாங்கன்னா அன்றாட வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்துல இப்படியெல்லாம் கூட சில பசங்க இருக்காங்க, சில பொண்ணுங்க இருக்காங்கிறத நம்ம வந்து சுட்டி காட்டக்கூடிய அமைப்புல எடுக்கிறோம். அப்ப நமக்கு என்னன்னா ஒவ்வொரு மாசம் மாதக்கால்கள் வந்து நகரக்கூடிய விஷயத்த சொன்னாலும் நமக்கு வந்து சில புத்தி தடுமாற்றத்தை இந்த மாசம் கொடுத்துருச்சுங்க. இந்த மாசம் வந்து எனக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சுன்னே தெரியலங்க. இதெல்லாம் நமக்கு கேட்கறாங்க. ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியா அங்க சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், இந்த திருப்பூர் மாவட்டத்துல இந்த மாதிரி இருக்கவங்களாம் வருவாங்க நிறைய. அவங்களெல்லாம் நேரடியா உட்கார வச்சு நான் பார்த்து, மேடம் உங்களை நேர்ல சந்திச்சுதான் நான் பார்த்து கேட்கணும். ஏன்னா தன்னோட ஜாதகம் பாக்குறத விட ஃபேமிலியோட ஜாதகத்துடைய ஒரு அனலைஸு ஒரு எப்படிங்க ஒரு மொத்தமா நம்ம பார்க்கும் பொழுது அந்த பேக்கேஜும்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேக்கேஜோட நம்ம பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் மாற்றத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா கேட்டுக்குங்க, நிறைய பேர் வந்து பேக்கேஜ் விஷயத்துல ஆறு மாசத்துக்கு ஒரு தடக்க நிறைய ஃபேமிலி என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந் அவங்களுக்கு நம்ம சில ஆலோசனைகள் இந்த ஆறு மாசத்துக்கு இதை தள்ளி போடுங்க, ஏன்னா குரு வக்கரம், சனி வக்கரம், இதை மாதிரி கிரக கோச்சார அமைப்பை வச்சு சொல்லிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு நம்ம டைரி போட்டு எழுதி அவங்களுடைய ஃபாலோவரா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் நிறைய ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோம். ஜோதிடர்னு என்னங்க, நிறைய ஆலோசனை கொடுக்கணும், அவங்கள வழி நடத்தணும், வழிகாட்டியா இருக்கணும். இதுதான் நம்மளுடைய தொழில் தர்மம். அப்ப இந்த தர்ம சிந்தனையோட நடக்கக்கூடிய அமைப்புக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு சில குணங்கள் மாறும். இந்த மாசம் செஞ்சேங்க அப்படிங்கிற ஒரு சலிப்பு அலிப்பு வரவே கூடாது. நம்ம அன்றாடம் என்ன செய்யறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், நம்மளுடைய தேவைகளை வந்து என்னென்ன அப்படிங்கிற வருமானத்துக்கு தேடி ஓடிட்டு இருக்கோம். அப்ப இது ஏழை வாழை, அதே போல பணக்காரங்க அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வேலை கரெக்டா இருந்தா அது கண்டக்டா எல்லாமே வந்து பிரபஞ்சமும் நம்ம வழிபடக்கூடிய குலதெய்வமும் கண்டிப்பா அனுகிரகம் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அது என்ன துறை சார்ந்தோ என்ன தொழில் சார்ந்து நீங்க எது செஞ்சாலும் அது சக்சஸ் தான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப எதிர்மறை எண்ணங்களையோ எதிர்மறை சிந்தனைகளையோ நிறைய நம்ம வந்து போட்டு இந்த நெகட்டிவ் வந்து வச்சுக்காதீங்க. நல்ல சிந்தனையும் மன ஓட்டத்தையும் நீங்க வச்சுக்கும் பொழுது நம்ம அந்தந்த மாசம் ஆங்கில மாதமா தமிழ் மாதமா எதா இருந்தாலும் நம்மளை ஒண்ணு செய்யாது. அப்ப உழைப்பை மட்டுமே நினைச்சு நம்ம வாழும் பொழுது சரியான ஊதியமும் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதே போல உங்களுக்கான வழிபாடு அப்படின்னா சனீஸ்வர பகவான வழிபாடு எடுக்கிறதும், குச்சனூர் ஒரு தடக்க போகாதவங்க போயிட்டு வந்துருங்க. அல்லது அருகில் உள்ள சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துல நவகிரகத்துல சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் கொடுத்து உங்களால முடிஞ்ச எள் சாத பிரசாதமும் அல்லது தேங்காய் சாதம் பிரசாதமும் நீங்க கொடுத்து வழிபாடு எடுங்க. இந்த மாதம் அற்புதமா ஆனந்தமா இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.